உதவிகளை வழங்கி சிறப்பிக்க நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சென்னை மாவட்டத்தை சேர்ந்த பூர்ணிமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பூர்ணிமா அவர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கப் பெற உள்ளது. முதல் தலைமுறை பட்டதாரியான பூர்ணிமா அவர்களுக்கு அதற்கான ஆணையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சென்னை மாவட்டத்தை சேர்ந்த பார்வை மாற்றுத்திறனாளியான கீதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு கைபேசி அவர்களுக்கு கிடைத்துள்ளது மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமின் மூலம். கீதா அவர்களுக்கு சிறப்பு கைபேசி வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த நிஷாந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பாக தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்படுகிறது. இதோ நிஷாந்திக்கு அவருக்கான ஒரு வீடு, அதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஷபீனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் குடியிருப்பு ஒதுக்கீட்டிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. இரு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் பயனாளிகள் தனலட்சுமி மற்றும் சந்தியா ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம். இதோ மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமின் மூலம் இந்த திட்டத்தில் இவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கான ஆணை வழங்கப்படுகிறது. இவர்களும் முதல் தலைமுறை பட்டதாரிகள். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஷர்மிளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஷர்மிளா அவர்களுக்கு மோட்டார் இயந்திரத்துடன் கூடிய தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. ஒவ்வொருவரையும் தொழில் முனைவோராக்கி பார்க்க வேண்டும் என ஆசைப்பட்டுள்ள நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஷர்மிளா அவர்களுக்கு தையல் இயந்திரத்தினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தை